ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வரப்போகிற லோக்சபா தேர்தலில் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த முறை மாதிரி இல்லாமல் இந்த முறை பாஜக அதிகமான தொகுதிகளில் போட்டியிட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. இந்த முறையும் பாஜக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலுமே கூட பாஜகவினுடைய வாக்கு வெற்றி சதவிகிதம் வந்து அடி வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்த தேர்தலில் பாஜக கூட நல்ல பெரிய கட்சிகள் வந்து கூட்டணியில் வந்து இருந்தாங்க. பட் இந்த முறை வந்து அந்த களம் அப்படிங்கிறது அப்படியே வந்து மாறி இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு நாலு முக்கிய கூட்டணி கட்சிகள் பார்த்தீங்கன்னா பாஜகலேருந்து விலகி இருக்காங்க. எந்தெந்த கட்சிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பஞ்சாப்ல வந்து சிரோமணி அகாலிதளம் கட்சி வந்து பாஜக கூட்டணியிலேருந்து விலகி இருக்காங்க. தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாஜகவை கலட்டி விட்டுருக்காங்க. அதே மாதிரி பீகாரில் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி விலகி இருக்காங்க. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனா இந்த கட்சிகள்லாம் வந்து பாஜக விட்டு வந்து விலகி இருக்காங்க. இப்போ வந்து இப்போ தமிழகத்தையே எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமான கட்சியான அதிமுக வந்து கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னா அதிமுக வந்து பல இடங்களில் அவங்க வேட்பாளர்களை வந்து நிறுத்துவாங்க. இப்போ அதிமுக விலகுனதுனால பாஜக வந்து மீதி இருக்கக்கூடிய கட்சிகள் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், தேமுதிக, பாமக இந்த மாதிரி கட்சிகளை வந்து இணைச்சு தான் ஒரு கூட்டணி வந்து அமைக்கணும். அதுவும் வந்து லோக்சபா தேர்தலுக்கு மற்ற கட்சிகள்லாம் பாஜக கூட வந்து கூட்டணியில் வந்து இணைவாங்களா அப்படிங்கிறது பெரிய ஒரு சிக்கலான ஒரு விஷயமா தான் வந்து இருக்கு. அதுலேயும் வந்து தென்னிந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு இடங்கள்ல வந்து ஜெயிக்கிறதே வந்து கஷ்டமான ஒரு விஷயமா வந்து இருக்கு. இன்னொரு புறம் வந்து நம்ம வந்து காங்கிரஸ் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் நானூற்றி இருபத்தி ரெண்டு தொகுதியில் வந்து காங்கிரஸ் வந்து போட்டியிட்டாங்க. ஆனால் ஐம்பத்தி ரெண்டு தொகுதியில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இருந்த காங்கிரஸ்க்கும் இப்போ இருக்கக்கூடிய காங்கிரஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணி அமைச்சிருக்காங்க. இருபத்தெட்டு கட்சிகளை கொண்ட இந்தியா கூட்டணி வந்து வலுவாக இருக்க காரணத்தினால கடந்த முறை ரொம்ப கம்மியாக ஜெயிச்ச காங்கிரஸ் இந்த முறை அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஜெயிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னொரு புறம் வந்து பாஜகவை பற்றி நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நானூற்றி முப்பத்தி அஞ்சு தொகுதியில் வந்து போட்டியிட்டாங்க. அதில் முந்நூற்றி மூணு இடங்களில் பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஜெயிச்சாங்க. பட் இந்த முறை வந்து பாஜக வந்து மத்தியில் ஆட்சி அமைச்சாலுமே கூட அவங்களுடைய அந்த ஜெயிக்கக்கூடிய இடங்கள் வந்து கம்மியாகும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தமிழகத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு முப்பது தொகுதிக்கு மேலே பாஜக வந்து போட்டியிட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்தில் வந்து த இருக்காங்க. ஏன்னா வந்து பாஜக வந்து இப்போ தனித்து விட விடப்பட்டிருக்க காரணத்தினால இந்த முறை வந்து ஐநூறு தொகுதிகள் கிட்ட இந்தியா முழுக்க பாஜக வந்து வேட்பாளர்களை நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்காங்க. நன்றி.